கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளராக விருதுநகர் தொகுதியில் அங்கு பிரச்சாரத்தை தொடங்கினார். கேப்டன் விஜயகாந்த் எவ்வழி பேசினாரோ அதுபோல தான் விருதுநகர் மக்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்து கொடுக்கிறேன். நீங்கள் என்னை வெற்றி பெற செய்தால் கட்டாயம் இந்த மக்களுக்கு இந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம், ரயில்வே கேட்டில் ப்ராப்ளம், நிறைய பிரச்சனைகள் இங்கே உள்ள குக்கிராமங்களில் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதை கட்டாயம் பண்ணி கொடுக்குறேன். கேப்டன் எவ்வழியிலிருந்து மக்களுக்கு செய்து கொடுத்தாலும் அதே மாதிரி தான் இது பண்ணுவேன். கேப்டன் தவசியோட புள்ள தான் நான். தவசி வாக்கு மாறினால் மாறும், இந்த துளசி வாசம் மாறாதுங்க மாதிரி நான் தவசியோட புள்ள. அதனால் கட்டாயம் உங்களுக்கு என்ன வேணுமோ செய்து கொடுப்பேன். கேப்டன் உங்களுக்காண்டி தான் எங்களை விட்டுட்டு போயிருக்காரு. அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ எடப்பாடியார் கூட்டணியிலும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டணியிலும் ஒரு மாபெரும் வெற்றி கிடைத்த ஒரு அரசியல் ஜாம்பவான் இருவர்களும் கூட்டணியிலும் நாம் கட்டாயம் ஒரு வெற்றி பெறுவோம். எனக்கு நீங்கள் ஆதரவு தாருங்க என்று கரகோஷம் விட்டு பிரச்சாரம் செய்தார். அங்கு உள்ள மக்கள்களும் தொண்டர்களும் தாய்மார்களும் கட்டாயம் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. தாய்மார்களும் உங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம் கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு சாதனை நீங்கள் இங்கே விருதுநகர் தொகுதியில் பெறுவீங்க. உங்களை எதிர்த்து போட்டியிடும் எல்லோருமே தோல்வியை தான் தருவாங்கன்னு சொல்லி மக்களோட பிரச்சாரத்தில் இது சொல்கிறாங்க. பேட்டி எவ்வளோ மக்கள்களை எடுத்திருந்தாலும் விருதுநகர் மக்கள் எல்லாருமே சொல்கிற ஒரே வார்த்தை, கட்டாயம் நீங்கள் அங்கே வெற்றி பெறுவீங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவீங்கள் என்று. கேப்டன் செய்த தான தர்மம் புண்ணியம் எல்லாமே உங்களை தான் வந்து சேரும். உங்கள் அப்பா விட்டுட்டு போனது உங்கள் ரெண்டு பிள்ளைங்களையும் நாங்கள் மக்கள் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி அப்படி ஒரு பேச்சாற்றல் மிக்கவர். விஜயபிரபாகரன் பொறுத்த வரைக்கும் நல்லா படித்தவர், வல்லவர், மக்களிடம் எப்படி விழிப்புணர்வாக பேச வேண்டும், என்ன உதவிகள் செய்தென்று இதுதான் அவருக்கு அரசியல் களத்தில் முதல் பயணம், முதல் போட்டியாளராக நிற்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார் என்று எதிர்பார்ப்பில் விருதுநகர் மக்கள் தான் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் முரசு சின்னத்தில் ஆதரிப்பது என்று தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். கேப்டன் விஜய பிரபாகரன் வாழ்க, தமிழ் வாழ்க.